Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து மேல்மருவத்தூர் கோயில் போகும்போது விலாகாக கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்கோம். வயலூர் முருகன் கோயில், அடுத்ததாக ஒரு சிவன் கோயில் போயிருந்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம எங்கே போயிருக்கோம்னா உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கோம், உச்சி விநாயகர் கோயிலுக்கு. ஸோ வந்து இந்த விநாயகர் கோயிலுக்கு எந்த மாதிரி நாங்கள் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் ஏறி போனோம், ப்ளஸ் வந்து இடையிடையே என்னென்ன கோயில்களெல்லாம் இருக்குது, அப்புறமா வந்து உச்சி பிள்ளையார் கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி ஸ்டோரியும் சொல்ல போகிறேன். ஸோ வந்து வீடியோ ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உச்சி பிள்ளையாரை தரிசிக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து நாங்கள் திருச்சி அந்த தெரு வழியாக வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஃபுல்லாக இந்த பக்கம் அந்த பக்கம் கடைகள், எல்லோரும் வாயை பார்த்துட்டு அப்படி இப்படியுமா அப்படி வந்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக கோயிலுக்கு ஃப்ரெண்டு என்ட்ரன்ஸ்கிட்ட வந்தாச்சு. வந்துட்டு நான் வந்து ஸ்டெப்ஸ் வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பின்னாடி வந்து நிறைய பேர் ஏறி வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன ஸ்டோரி அப்படிங்கிறத சொல்கிறேன். சைட் பை சைடு என்னென்ன கோயில்கள் பக்கத்தில் இருக்குது, கடைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். உச்சி பிள்ளையார் கோயில் வந்ததுக்கு காரணம் ப்ளஸ் வந்து ஸ்ரீரங்கநாதர் வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தில் கோயில் வர்றதுக்கான காரணமும் சேர்த்தே தான் இருக்குது. ஸோ வந்து இதுவும் அதுவும் மேட்சாக ரிலேட்டடாக தான் இருக்குது. ஸோ வந்து ரொம்ப கதை சுவாரஸ்யமாக இருக்கும். இங்கே வந்து இந்த பிள்ளையாருக்கு வந்து என்ன ஒரு விசேஷம்னா, ஃபஸ்ட்டாக கீழே வந்து ஒரு விநாயகர் இருக்கார். அந்த விநாயகருக்கு பேர் வந்து மாணிக்க விநாயகர். மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு தொண்டர் வந்து விநாயகரை வச்சு வழிபட்டு வந்திருக்காரு பல ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி. ஸோ வந்து அந்த விநாயகர் வந்து கீழே வச்சு பூஜிக்கிறாங்க மாணிக்க விநாயகர்னு சொல்லிட்டு. மேலே உச்சியில் இருக்கிற வந்து உச்சி பிள்ளையார். ஸோ வந்து ராமாயணத்தில் வந்து கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்குள்ள மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். சீதாதேவியை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து மீட்டு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அப்புறமா வந்து இலங்கையில் வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும். ராமருக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்ச உடனே ராமர் வந்து சீதையை வந்து கடத்திட்டு போனப்போ அங்கேருந்து சீதையை வந்து கொண்டு வர்றதுக்கு யாரெல்லாம் வந்து உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு பரிசு எல்லாம் நிறைய கொடுப்பாரு. அப்போ வந்து விபீஷ்ணர் வந்து ரொம்ப நிறைய உதவிகள் பண்ணியிருப்பார். அப்போ விபீஷ்ணருக்கு வந்து நம்ம திருச்சியில் பள்ளி கொண்டு இருக்கிற அரங்கநாதரை வந்து அரங்கநாத விக்கிரகத்தை வந்து பரிசளிப்பார். அப்போ வந்து அவர் சொல்லுவார், இதை கொடுத்துட்டு இதை வந்து எங்கேயுமே கீழே வைக்காமல் இலங்கைக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து சொல்லிடுவார். சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து எடுத்துட்டு வந்துட்டுருப்பார். வரும்போது இவர் வந்து காவிரி ஆறை பார்ப்பார். காவிரி ஆறை பார்த்தோன்னே இவருக்கு வந்து அதில் நீராடணும்னு ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து கீழே வருவார். வந்து பார்க்கும்போது கீழே வச்சா வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பார். காவிரி கரை ஓரத்தில் யோசிச்சுட்டு இருப்பார். யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்து குட்டியாக ஒரு சிறுவன் வருவார். வந்தோடனே அந்த சிறுவன்ட்ட சொல்லுவார், இதை வந்து நீ வச்சுக்கோ, ஆனால் வந்து கீழே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நீராட போயிடுவார். நீராட போனோடனே இந்த சிறுவர் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா, அந்த அரங்கநாதரை வந்து இப்போ எங்கே அரங்கநாதர் இருக்காரோ அந்த இடத்துல வச்சுருவாங்க. வச்சாச்சு. அப்புறம் வந்து இவர் நீராடிட்டு வந்துட்டு, நான் உன்னை கீழே வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ ஏன் கீழே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆனால் அவர் வந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். உடனே சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். முயற்சி பண்ணும்போது அரங்கநாதரை வந்து எடுக்க முடியலை. ஸோ எடுக்க முடியாதனால அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை ஆகிடுவார் அவர். அப்போ வந்து இந்த சிறுவனுக்கு மேலே விபீஷணருக்கு பயங்கர கோபம் இருக்கும். கோபம் வந்து விபீஷணர் வந்து இந்த சிறுவனை வந்து விரட்டி போயிட்டே இருக்காரு. விரட்டி போயிட்டே இருக்கும்போது இவர் அங்கேயும் இங்கேயுமே ஓடுறாரு. அந்த சிறுவன் யாருன்னா நம்ம பிள்ளையாரப்பன் தான் ஓடி இருக்காரு. ஓடி போய் இவர் மலை மேலே ஏறி உச்சி பிள்ளையார் உச்சியில போய் நின்றுருக்காரு. உச்சியில போய் நின்னதுமே விபீஷணர் வந்து மண்டை மேலே நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டியிருக்காரு. கொட்டு கொட்டின உடனே இவருக்கு சுயரூபத்தை காட்டியிருக்காரு விநாயகராட்டம். உடனே அப்படி வணங்கி நிற்பார். எதனால நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இலங்கையில் ஏற்கனவே நிறைய வந்து கெட்டவங்க தான் நிறைய அதிகமாக இருந்தாங்க. ஸோ வந்து திருப்பியும் வந்து அரங்கநாதரை வந்து அங்கே கொண்டு போகும்போது அவருக்கு பலனால் இன்னும் நிறைய தீவினைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர் வந்து இங்கே திருச்சியிலே காவிரி ஆற்று பக்கமே அவர் இருக்கட்டும் அப்படிங்கிறது கதையினால தான் நான் இங்கே பிரதிஷ்டை வச்சுட்டேன், பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சொல்லுவார். ஸோ வந்து ஸ்ரீ அரங்கநாதர் திருச்சி மாவட்டத்துக்கு வர்றதுக்கு மெயின் முதல் காரணமே நம்ம பிள்ளையாரப்பன் தான். பிள்ளையாரப்பனால தான் அரங்கநாதர் வந்து திருச்சிக்கு வந்தார், திருச்சியில் பிரதிஷ்டை ஆனார். அப்புறம் வந்து உச்சி பிள்ளையார் கோவில் வர்றதுக்கு காரணம் அரங்கநாதர், அரங்கநாதர் வர்றதுக்கு பிள்ளையார் காரணம், பிள்ளையார் வர்றதுக்கு அரங்கநாதர் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேவ்லேருந்து வந்து செமையாக சூப்பராக அழகான ஒரு வேவ்லேருந்து ஸ்டோரி. இங்கே உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி வந்து பெரிய திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடுவாங்களாம். இதில் வந்து பிள்ளையாரப்பனுக்கு ரொம்ப பிடித்தமான கொழுக்கட்டை வந்து 150 கிலோவில் பெரிய சைஸ் கொழுக்கட்டையாக செஞ்சு நம்ம வந்து பழங்காலத்தில் வந்து காவடி எடுத்திருப்பாங்க. ஒரு பெரிய குச்சியில் ரெண்டு பக்கமுமா அந்த பூஜை சாமான்கள் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதான் பழங்காலத்து காவடி. இதில் வந்து இவங்க வந்து ஒரு பெரிய சைஸ் அந்த கம்பில் வந்து சென்டரில் கொழுக்கட்டை செஞ்சு அதை துணியில் கெட்டி அதை தோள் மேலே வச்சு தான் பிள்ளையாருக்கு வந்து மேலே எடுத்துகிட்டு வருவாங்களாம். 150 கிலோ, அப்போ எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். பெரிய சைஸ் கொழுக்கட்டையாக இருக்கும். அதுதான் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு இங்கே ஸ்பெஷலாக வந்து அவங்க படைக்கிறது. அப்புறமா வந்து விநாயகர் சதுர்த்தி தான் இங்கே வந்து பெரிய திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது சிறுகதைகள் சிற்கதைகள் ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏதாச்சும் உங்களுக்கு தெரியும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஸோ வந்து கதை பேசிட்டு நம்ம வந்து உச்சி பிள்ளையாரை கிட்ட நெருங்கியாச்சு. இது வரைக்கும் இருந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஏறதுக்கு கொஞ்சம் ரஃப்பாக அந்த மாதிரி இருந்துச்சு. கிட்ட வந்ததுக்கு அப்புறமா பாறையில் வந்து குட்டி குட்டியாக தான் செதுக்கியிருக்காங்க. ஸோ ஏறுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏறி வரும்போது நிறைய கோயில்களெல்லாம் இருந்துச்சு. அந்த கோயில்களுக்கெல்லாம் பெருசாக வந்து நான் போகலை. ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயே போகும்போது நமக்கு கொஞ்சம் சோர்வாகும், சரி உட்காந்துருவோம் அந்த மாதிரி தோணுன்னு சொல்லுறதுனால நாங்கள் ஸ்பீடாக ஃபஸ்ட்டு பிள்ளையாரை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பீடாக வெரிசாக வந்துட்டோம் மேலே. இங்கே இருந்துட்டு நம்ம வந்து பார்க்கும்போது அந்த பக்கம் இந்த கொஞ்சம் மேகமூட்டமும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கனால ரொம்ப இதாக தெரியல. அந்த பக்கம் வந்து ஸ்ரீரங்கநாதர் கோயில் வந்து கோபுரம் தெரியும். ப்ளஸ் வந்து இன்னொரு சிவன் கோயில், அந்த கோயிலுக்கு நேம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அந்த கோயிலோட கோபுரமும் ரெண்டு பக்கமாக தெரியுது. ஸோ வந்து இந்த இடத்த பாருங்கள், வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஏறும்போது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் மேலே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஏறின கஷ்டமோ மனசில் இருந்த பாரமோ எதுவுமே இருக்காது. அப்படி ஃப்ரீயாக ரிலாக்ஸாக அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எதையுமே நமக்கு நினைக்க தோணாது. திருச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக உச்சி பிள்ளையாரை பார்க்க போங்க. நான் வந்து இது வந்து மூணாவது டைமாக ஏதோ போகிறேன்னு நினைக்கிறேன். அந்த அளவு ரொம்ப ஞாபகத்தில் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நான் போனதெல்லாம் ரொம்ப சின்ன வயசில் போயிருக்கேன். இதான் வந்து நல்லா விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். பட் நினச்சேன் நம்ம வந்து எப்படி ஏறிக்கிடுவோம் அந்த மாதிரி யோசித்தேன். பட் வந்து எங்கள் கூட வந்ததுலேயுமே எல்லாருமே ஏறிட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப வயசானவங்க. ஸோ அவங்க வந்து ஆனால் வந்து பாதி வரைக்கும் ஏறி ட்ரை பண்ணாங்க. இதுக்கு மேலே ஏறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் கீழே இறங்கிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து மேலே வரைக்கும் ஏறி வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே வர்றதுக்குள்ளாடி வேறு நம்ம ஏதாவது கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலெல்லாம் நட சாத்திடுவாங்க. இது உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலே இருந்துட்டு கோயிலுக்கு பேக் சைடில் கிரில் மாதிரி போட்டிருக்காங்க. அது வழியாக தான் வெளியே உள்ள வியூ வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து ஃபாரினர்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. சுற்றி சுற்றி எங்கே திரும்பி பார்த்தாலும் ஃபாரினர்ஸ் தான் வராங்க. அப்போது நம்ம இடத்து மக்களும் வர்றாங்க. இருந்தாலும் வெளியூர்லேருந்து வந்து அவங்க வந்து இங்கெல்லாம் விசிட் பண்ணிட்டு போகிறாங்கன்னா அப்போ வந்து எவ்வளோ ஒரு ஒரு எவ்வளோ ஒரு அழகான பிளேஸாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அழகான பிளேஸும் இல்லை, அழகான பிளேஸு ஒரு பக்கம், அதுக்கப்புறமா அது வரலாறு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அருமையான ஒரு பிளேஸு. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. பார்க்குறதுக்கு தான் ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நம்ம கடகடா ஏறிட்டோன்னா ஏறிடலாம். நாங்கள் மார்னிங் வந்து டிஃபன் எதுவுமே சாப்பிடாம தான் ஏறினோம். ஏன்னா டிஃபன் சாப்பிட்டா நமக்கு ஏற கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையில் வயலூர் முருகன் கோயில் போயிட்டு அடுத்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு அடுத்ததாக தான் வந்து இங்கே வந்தோம். இப்போ வரைக்கும் யாருமே டிஃபனோ டீ மட்டும் எல்லாரும் குடித்தாங்க. பட் வந்து டிஃபன் எல்லாம் யாருமே சாப்பிடலை. ஆனால் டிஃபன் வந்து நிறைய பேர் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, மேலே உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சரி என்னையும் காமிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காமிச்சாச்சு, என்னையும் காமிச்சாச்சு. எனக்கு ஒரே ஹாப்பியாக இருந்துச்சு. சாமியை கும்பிட்டாச்சு, பட்டையை போட்டாச்சு. போட்டுட்டு இனி மெல்லமாக இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் வந்து ஸ்டெப்ஸு கொஞ்சம் இதாக இருந்துச்சா, அப்போ வந்து நம்ம ஃபோனை பார்த்துட்டே இறங்கும்போது கீழே எதுவும் விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பிடிச்சி பிடிச்சி வந்துட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா யாரும் வீடியோ எனக்கு கவர் பண்ணுறதுக்கு யாரும் இதாக இல்லை. ஏன்னா எல்லோரும் அங்கங்கேயும் ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்களா. சரின்னு சொல்லிட்டு என்னையே நானே கவர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஃப்யூச்சரில் நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த எந்த ஃபேஸ் ரியாக்ஷனில் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது தெரியணும்ல, அதனால தான் இந்த மாதிரி பண்ணேன். அப்புறமா இங்கே வந்து ஃபாரினர்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதான் அந்த ஃபஸ்ட்டில் இந்த பக்கம் இருக்கிறது எங்கள் அம்மா, அதுக்கு மேலே இருக்கிறது என்னோடய சித்தி, அப்புறமா எங்கள் கூட வந்தவங்க எல்லாம் இருந்தாங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்து முடிச்சிட்டாங்க, எந்திரிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, கையெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப ஸ்வீட்டு. குரூப் ஃபோட்டோ அவங்க எடுத்துக்கிட்டாங்க அவங்க கூட சேர்ந்து. நான் போகலான்னு நினச்சேன், ஆனால் நம்ம வீடியோ கவர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இங்கே மேலே உச்சியிலையுமே கடைகள் எல்லாம் இருக்குது. தேங்காய் பழம் இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். பிள்ளையார் சிலை அப்படி நிறைய ஸ்டாச்சூஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஒரு வழியாக ஹாப்பியாக பிள்ளையாரையும் சாமி கும்பிட்டாச்சு, பிள்ளையாரோட வரலாறும் சொல்லியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து இறங்குறோம். பாருங்க எவ்வளோ மேலே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளோ மேலே வந்திருக்கோம்ல, விநாயகர் இவ்வளோ மேலே எப்படி ஓடி வந்திருப்பாரு அப்படின்னு யோசிங்க. அவர் இப்படி ஓடி மேலே வந்தனால தான் நம்ம மேலே போய் பார்த்துட்டு வரோம். இல்லை அவர் அங்கே மேலே போய் உட்காரலன்னா நம்ம போவோமா இங்கே வந்துட்டு? அப்படி ஒரு அழகான பிளேஸு. இப்போ வந்து டெம்பிள் விலாக் வந்து ஒரு நாள் விட்டு அந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த டெம்பிள் விலாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்லை இதுக்கு மேலே உள்ள கண்டினியூஷன் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப லெந்தியாக வராது. அடுத்த வீடியோ வந்து இன்னொரு சிவன் கோயில், அது வந்து கொஞ்சமாக தான் கவர் பண்ண நினச்சேன். அதுங்க உள்ளே வந்து கவர் பண்ணலாம் விடலை. ஸோ கவர் பண்ண அந்த அளவுக்கு தான் வரும். அதுக்கு அடுத்தது ஸ்ரீரங்கமும் ஒரு கொஞ்சம் இடம் வரைக்கும் வீடியோ எடுக்கலாம், அதுவும் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து மேல்மருவத்தூர் கோயில் வந்து சுத்தமாக வீடியோ எதுவுமே நாங்கள் எடுக்கலை. ஏன்னா வந்து சாமி கும்பிட போகிறது, கெட்டு செலுத்துறது அந்த மாதிரி போயிட்டு இருந்தனால வீடியோ தான் கவர் பண்ண முடியலை. மறந்தே போச்சு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதே மறந்துடுச்சு. அதுக்கப்புறமா வரும்போது நாங்கள் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போனோம் திருச்சியில், ஷீரடி சாய்பாபா கோயில். ஸோ வந்து அந்த கோயிலும் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இங்கே ரெண்டு பேர் பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் லாஸ்ட்டாக வந்தாங்க. சரி இதுக்கு மேலே இன்னும் மேலே போகணுன்னு சொன்னோன்னே அப்படியே ரிட்டன் திரும்பி நடந்துட்டாங்க. அவங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அது கிட்டத்தட்ட மேலே வரைக்கும் வந்துட்டாங்க. அப்புறமா வந்து இங்கே வந்து விநாயகர் வந்து நான் அப்படியே கிராஸ் பண்ணி போகிறேன், அப்படியே கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். ஆனால் வந்து வீடியோ ஃபோட்டோ தான் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா இங்கே உள்ள கோயிலில் பாருங்கள், அந்த ஸ்டாச்சுஸ் மாதிரி சிற்பங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக அழகாக இருக்குது. இதெல்லாம் நிறைய இன்னும் ஸ்டோரிஸ் எல்லாம் இன்னும் நிறைய உள் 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 ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய உண்டு கோயிலுக்குள்ளே. நான் வந்து ஜஸ்ட்டு இப்படி தான் பிள்ளையார் வந்தார், இப்படி தான் அரங்கநாதர் வந்தார் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம். அடுத்தது வந்து அரங்கநாதருக்கு வேறு ஏதாவது ஸ்டோரி இருந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு ஸ்ரீரங்கநாதர் வீடியோ போடும்போது நான் வந்து அதில் ஸ்டோரிஸ் சொல்கிறேன். எனக்கு கதை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கதை கேட்க ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அப்புறமா எல்லாம் கூப்பிட்டு பிடிச்சி எல்லாம் வெளியே வந்தாச்சு. இங்கே வந்து ஃபுல்லாக வரிசையாக ஃபுல்லாக கடைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம அந்த காரில் ஃப்ரண்டில் வைக்கலாம், இல்லை ஷோகேஸில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஸ்டாச்சுஸ் எல்லாம் வேல் அழகாக இருந்துச்சு. மஞ்சள் குங்குமம், கலர் கலர் குங்குமம், அப்புறம் குட்டி குட்டி ஸ்டாச்சூஸு, பிள்ளையார் தான் நிறைய இருந்தாங்க. நான் பிள்ளையார் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் பர்ச்சேஸ் பண்ணலை. நான் வீடியோ கவர் பண்ணிகிட்டே போனேன். அதனால் நான் வந்து பொறுமையாக நின்று எதுவுமே ரேட்டு அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. இங்கே எது வாங்கணும்னு ரொம்ப ஆசையோடு தான் வந்தேன். ஆனால் பட் பர்ச்சேஸ் பண்ணலை. இப்போ வீடியோ பார்க்கும்போது தான் நிறைய நிறைய மாடல் இருந்திருக்கு, நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணாமல் வந்துட்டோம் அப்படின்னு தோணுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். அடுத்த vlog continuation வந்து இன்னொரு சிவன் கோயில் ஆர் திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஃபுல்லாக கடைகள் தான், இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லாக கடைகளாக இருந்து சூப்பராக அழகாக இருந்துச்சு.